காலையில் ப்ரூசால்ட் சாப்பிடுவது சிறந்த முடிவாகும். மாம்பழம், லிச்சி, பப்பாளி, ஆப்பிள், பெர்ரி போன்ற பழங்களை நறுக்கி மிக்ஸ் செய்து சாப்பிடலாம். இட்லி மிகவும் ஆரோக்கியமான காலை உணவாகும். எளிதில் ஜீரணமாகக்கூடும் என்பதால் வயிற்று அசௌகரியங்கள் ஏற்பட செய்யலாம். இதனை தேங்காய் சட்னியுடன் சாப்பிடலாம். சத்து மாவு, மிளகு, எலுமிச்சை சாறு, சாட் மசாலா, பச்சை மிளகாய், வெங்காயம் மற்றும் கொத்தமல்லி கொண்டு இந்த சத்து ட்ரிங்க் தயாரிக்கப்படுகிறது. இதில் புரதச்சத்து இருப்பதால் உங்களை மிகவும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கக்கூடும். ஓட்ஸில் பால், நட்ஸ், விதைகள் மற்றும் பிரஷ் பழங்கள் சேர்த்து தயாரிக்கும் இந்த கஞ்சியை காலை உணவாக சாப்பிடுவது சிறந்த முடிவாகும். முதலில் கொண்டைக்கடலை ஊற வைக்கவும். பின் அவற்றை வேகவைத்து வெங்காயம், தக்காளி, மிளகு, சாட் மசாலா, எலுமிச்சை சாறு, பச்சை மிளகாய் மற்றும் கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் செய்யவும். இது எண்ணெய் துளியும் இல்லாத ஹெல்த்தியான உணவாகும். காலையில் முட்டையை வேகவைத்து சாப்பிடுவது மிகவும் ஆரோக்கியமான உணவாகும். உடலுக்கு தேவையான புரதச்சத்து கிடைக்கக்கூடும். அவித்த முட்டை மீது உப்பு, மிளகு, வெங்காயம் மற்றும் கொத்தமல்லி சேர்த்து சாப்பிட செய்யலாம். இது மிகவும் ஈஸியான காலை உணவாகும். பிரட் துண்டில் வேர்க்கடலை வெண்ணெயை தடவி அதன் மீது நறுக்கிய வாழைப்பழத்தை போட்டு சாப்பிட செய்யலாம். இதில் உடலை நாள் முழுவதும் ஆக்டிவாக வைத்திருக்கும் சத்துக்கள் உள்ளது. வெஜிடபிள் சாண்ட்விச் மிகவும் ஹெல்த்தியான உணவாகும். பிரட் துண்டுகளில் கெட்டி தயிர், வெள்ளரி, உப்பு, மிளகு, தக்காளி மற்றும் கிரீன் சட்னி சேர்த்து சாப்பிட செய்யலாம். வாழைப்பழம் smoothie யில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. பிளெண்டரில் நறுக்கிய வாழைப்பழம், தயிர், பால், ஓட்ஸ் மற்றும் ஊறவைத்த நட்ஸ் சேர்த்து தயார் செய்ய வேண்டும். இதை பிரஷ்ஷாக ரெடி செய்து குடியுங்கள்.